இயேசுவுக்கே புகழ். இயேசுவில் பிரியமானவர்களே, இன்று நம் ஆண்டவர் திருப்பாடல் 103ஆம் அதிகாரம் 5ஆம் வசனத்தினூடாக இவ்வாறு நம்மோடு பேசுகின்றார். உன் இளமை கழுகின் இளமையென புதிதாய் பொழிவரும். அவர் தன்னுடைய கிருபையினால் நம்மை ஆசிர்வதித்து எங்களுடைய வாழ்க்கையை நன்மைகளால் நிரப்பி நம்முடைய ஆற்றல்களை மீண்டும் புதுப்பிக்கிறார் என்பதை இன்று இந்த வார்த்தையினூடாக நமக்கு சொல்லுகிறார். கழுகு பழைய இறகுகளை களைந்து புதியதை வளர்த்து கொள்கிறது. இதனால் அது மீண்டும் புது வலிமையுடன் பறக்க முடிகிறது. அதுபோலதான் ஆண்டவர் எங்களுடைய மனம், ஆவி, உடல் ஆகியவற்றில் புதுமையையும் புத்துணர்ச்சியையும் அளிக்கிறார். ஆண்டவரோடு இணைந்திருப்பவர்கள் சோர்ந்து போனாலும் மீண்டும் அவருடைய வல்லமையினால் புதுப்பிக்கப்படுகின்றோம். எங்களுடைய வாழ்க்கையிலும் சோர்வுகள், நம்பிக்கை இழப்புகள் வந்தாலும் நம் தகப்பன் நம்மை கழுகை போல புதிதாயாக்குகிறார். புதிய ஆற்றல், புதிய நோக்கம், புதிய நம்பிக்கையை நமக்கு அளிக்கிறார். வாழ்க்கையின் பழுவும் சோர்வும் நம்மை அடிக்கடி தளரச் செய்கிறது. நாம் சில நேரங்களில் நம்பிக்கையையும் உற்சாகத்தையும் இழந்து விடுகிறோம். ஆண்டவர் என்று வாக்கு கொடுக்கிறார். பழைய சோகங்களில் இருந்தும் மன காயங்களில் இருந்தும் விடுவித்து புதிய ஆற்றலையும் மகிழ்ச்சியையும் உங்களுக்கு தருவேன் என்று. அவருடன் ஐக்கியமாகும் போது உள்ளத்தில் அமைதி பிறக்கிறது. சோர்வான இதயம் மீண்டும் நம்பிக்கையுடன் பறக்க தொடங்குகிறது. எனவே நாம் அவரோடு இணைந்து வாழ எம்மை பக்குவப்படுத்துவோம். அப்போது எங்களுடைய வாழ்நாள்களை நன்மையினால் நிரப்பி புதிய ஆற்றலையும் மகிழ்ச்சியையும் எமக்கு கொடுப்பார். ஆகவே பிரியமானவர்களே, ஆண்டவரிடம் ஜெபம் செய்வோமா? தகப்பனே, பலமுறை சோர்வடைந்த என் ஆத்துமாவுக்கு புதிய வலிமையையும் புதிய நம்பிக்கையையும் தந்து உமது கிருபையினால் தினமும் என்னை புதியதாக்கி என்னுடைய வாழ்க்கையினை நன்மைகளால் நிறைவடைய செய்ததற்காக நன்றியப்பா. கழுகை போல உயர்ந்து பறக்கும்படி என்னை பலப்படுத்துவீராக. ஆமேன்.